Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் யுவன். இனி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா வேலூர் அரப்பாக்கத்தில் இருக்க ஆறுமுகம் விநாயகர் சிலை குடோன் தான் வந்திருக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மூணு அடியிலேருந்து பார்த்தீங்கன்னா பத்து அடி இருக்கும் பார்த்தீங்கன்னா விநாயகர் சிலை இருக்குது. உங்களுக்கு விநாயகர் சிலை வேணால் டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா ஃபுல் டீட்டெயில் கொடுத்துருக்கு, அவங்களுக்கு கால் பண்ணி கேட்டுங்க. லைவ் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா பின் பண்ணியிருக்கு. இப்போ என்னென்ன மாடலில் விநாயகர் இருக்காங்க போய் பார்க்கலாம். சரி வாங்க வீடியோவில் போகலாம். இங்கேருந்து பாருங்களேன், அற்புதமாக இருக்குது. ஒரு ஒரு விநாயகரும் வந்து ரொம்ப அழகாக இருக்குது. எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒயிட்டில் இருக்குது விநாயகர். பார்த்தீங்கன்னா இன்னும் கலரிங் ஒர்க்லாம் வந்து ஸ்டார்ட் பண்ணல. புக்கிங் பார்த்தீங்கன்னா போயிட்டுருக்கு. ஒரு ஒரு மாடல் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்த்தீங்கன்னா புது மாடலாக கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இந்த பக்கம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மயில் தொகை நல்லாயிருக்கு. இந்த பக்கம் மயில், இந்த பக்கம் நந்தி, சிங்கம், சிங்கம் மேலே அமர்ந்திருக்காரு. பார்த்தோம் நம்ம. இது பாருங்க சின்ன விநாயகர், ஒரு மூணு அடி இருக்கும்னு நினைக்கிறது. கரெக்டாக அடி தெரியல. பாருங்கள் இங்கேருந்து அற்புதமாக இருக்குது ஒரு ஒரு விநாயகரும். கலரிங்கெலாம் வந்து கொடுத்தா ரொம்ப அழகாக இருக்கும். நந்தி மேலே அமர்ந்திருக்கார் இந்த விநாயகர். சிங்கம் இந்த பக்கம் பாருங்கள், பார்க்கறதுக்கு இந்த மாடல் வந்து போனாட்டி வந்ததுன்னு நினைக்கிறேங்க. பார்த்துருக்கேன். இந்த மாடல் வந்து ஒரு கட்டு மஸ்தாக இருக்கார். சிங்கத்து மேலே ஆக்ரோஷமாக இருக்குது சிங்கம். கையில் தண்டா இதெல்லாம் வச்சுட்டு இருக்கார். ஓ, இப்படி தான் இது பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேங்க. தும்பிக்கை பாருங்களேன், இப்படி தான் எடுத்துகிட்டு வருவாங்க. நானும் பார்த்ததில்லை, இப்போ தான் பார்க்குறேன். தும்பிக்கை இல்லாமல் இருக்கார் பாருங்கள். எல்லாம் வந்து ஒட்ட வைப்பாங்க, அட்டாச் பண்ணுவாங்க. இதுவும் அதே மாடல். யானைக்கு மேலே சேம் அதே மாடல் முதல்ல பார்த்தோம் பார்த்தீங்களா இது. வாவ். ஸோ இந்த பக்கம் ஒரே மாடலுங்க. ஒரு ஒரு மாடல் டிஃப்ரெண்ட்டாக வச்சுருக்காங்க. இங்கே பாருங்களேன், இது நல்லா இருக்குது. ஆஞ்சநேயர் நந்தி மேலே அமர்ந்திருக்காரு ஆஞ்சநேயர், பக்கத்தில் இருக்கார். இதுவும் நல்லாயிருக்கு சிங்கத்து மேலே. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இது லிங்கம் இருக்குது. சைடில் வந்து லிங்கம் இருக்குது, அமர்ந்திருக்காரு தாமரை பூ மேலே. ஒரு பக்கம் யானை. ஸோ இதே மாடல் தாங்க இந்த ஃபுல்லாக. ஓகே, இங்கே பாருங்களேன், ஒரு பக்கம் வந்து சிங்கம், இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஆஞ்சநேயர். மூன்று முகம், நடுவில் வந்து விநாயகர் முகம். நல்லாயிருக்கு. விநாயகர் ரொம்ப அற்புதம், அற்புதமாக இருக்குது ஒரு ஒரு பீஸும் விநாயகர். இங்கே பாருங்கள், ஒரு பக்கம் வந்து சிங்கம், இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா கருடன், கழுகு. செம்மையாக இருக்குது. கலரிங் கொடுத்தா செம்மையாக இருக்கும். அதோடைய ஸ்கின்லாம் ரொம்ப அழகாக இருக்குது. சிங்கம் அதே தான். ஓகே, இது பார்த்துட்டோம். அப்படியே வாங்க. இந்த விநாயகர் பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. ஒரு பக்கம் பார்வதி, இன்னொரு பக்கம் சிவன். தோல் மேலே வந்து கை வச்சுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா மயில் இருக்குது. ஒரு கையில் வந்து கிட்டார் வந்து கையில் வச்சுட்டு இருக்காரு. சேம் அதே மாடல் தாங்க இதுவும். கையில் கிட்டார் வச்சுன்னு இருக்காரு. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா இதே தான், கையில் ஒரு கோடாரி மாதிரி வச்சுட்டு இருக்காரு. நல்லாயிருக்கு. இந்த பக்கம் வந்து தண்டாயுதம். நல்லா இருக்குங்க இந்த விநாயகரும். கலரிங்கெல்லாம் செம்மையாக இருக்கும் கொடுத்தா. ஸோ இதே மாடல் தான் இப்போ பார்த்தோம் பார்த்தீங்களா, அதுதான் இது. நல்லாயிருக்கு. அப்படியே வாங்க, இரண்டாவது பக்கத்துலேயே வச்சுருக்காங்க விநாயகர். அங்கே போகலாம். இங்கே இருக்குது எல்லா விநாயகரும் பார்த்துட்டோம். சரிங்களா, எல்லாமே நல்லாயிருக்கு. அப்படியே வந்து ஏதோ இங்கேயும் விநாயகர் இருக்காங்க, அதுக்கு பின்னாடி விநாயகர் இருக்காங்க. இங்கே போய் பார்த்துட்டு வரலாம் வாங்க. இங்கே விநாயகர் இருக்காங்க பாருங்கள். இங்கே கொஞ்சம் சின்ன பீஸில் வச்சுருக்காங்க. வாவ், நல்லாயிருக்கு இந்த விநாயகர். இங்கே பாருங்கள், சிவன் தோல் மேலே வந்து கை போட்டுட்ருக்காரு. இங்கெல்லாம் கொஞ்சம் லைட்டிங் கம்மியாக இருக்கும், அதனால் நான் ரேண்டமாக காட்டிடுறேன். ஓகேங்களா, இதே பீஸ் தாங்க, பார்க்குற பீஸு தான் இந்த மூணு இருக்குது பின்னாடி. இந்த பக்கம் ஒரு பீஸ் வச்சுருக்காங்க. ஸோ ஒரு சில பீஸ் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
அப்படியே இந்த பக்கம் இது இதே பீஸ் இந்த பக்கம் பார்த்தோம் பார்த்தீங்களா? இதோ இந்த பீஸ் தான் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது. இந்த லைன் ஃபுல்லாமே ஆமாங்க ஒரே பீஸுங்க. ஒரு சில பீஸ் வந்து மாற்றி வச்சுருக்காங்க.
பெயிண்ட்டுக்காரன் வந்துட்டானுங்க. பெயிண்ட்டுக்காரன் நூற்றி ஐம்பது ரூபா.
ஓகேங்களா? அப்படியே இங்கேயும் பார்த்தாச்சு. அப்படியே போகலாம் வாங்க பக்கத்தில். எல்லா vinayagar சூப்பராக இருக்குது. இங்கும் பார்த்தீங்கன்னா vinayagar இருக்காங்க. அப்படியே வாங்க போய் பார்க்கலாம். பாருங்கள், நிலா நிலா மேலே இன்னொரு பக்கம் வந்து நந்தி.
இல்லை, கடை எவ்வளோ நேரம் இருக்கும்?
ஸோ இந்த பக்கம் மூணு விநாயகரும் பார்த்தீங்கன்னா ஒரே மாடலுங்க. இந்த மூணு பக்கம் இருக்குது பார்த்தீங்கன்னா அதே. ஓகேங்களா? இந்த பக்கம் ஒரு பக்கம் vinayagar, இன்னொரு பக்கம் வந்து மயில். இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரே மாடல். ரெண்டு மாடல் வந்து வச்சுருக்காங்க.
சரி, வேணாம் விடு, இங்கே சாப்பிட்டு.
ஒரு மாடல் வந்து மாற்றி வச்சுருக்காங்க. ஓகேங்களா? இது இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தோம் பார்த்தீங்களா அந்த மாடல் இது. இதெல்லாம் பார்த்தோம். அப்படியே வாங்க ஒரு ஒரு மாடல். இங்கே பாருங்கள், செம்மையாக இருக்குது. காளை மாடு ஒரு பக்கம், காளை மாடு மேலே அமர்ந்திருக்காரு. இது ஒரு மாடலில் வந்து இருக்குது காளை மாடு, சின்ன சைஸ் vinayagar. அப்படியே போகலாம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வாவ், ஒரு பெரிய கையில் பார்த்தீங்கன்னா கையில் தண்டாயுதம் வச்சுருக்காரு. கை மட்டும் பாருங்கள், கீழே இருந்து வந்து தண்டாயத்துக்கு மேலே வந்து அமர்ந்திருக்காரு vinayagar. மான்க, மான் மேலே அமர்ந்திருக்காரு. கொம்பு பார்க்கறதுக்கு மான் மாதிரி தான் இருக்குது, மானு தான். ஓகே வாங்க அடுத்தது இங்கே. வாவ், மாடல் நல்லா இருக்குது பாருங்கள். இந்த மாடல் சிங்கம் ஆக்ரோஷமாக வந்து கத்துது. சிங்கத்து மேலே வந்து அமர்ந்திருக்காரு vinayagar. இது அதே மாடல் இப்போ பார்த்தோம் பார்த்தீங்களா? இங்கே வந்து சின்ன vinayagar இருக்குது, மாடு மேலே நந்தி மேலே அமர்ந்திருக்காரு. அதுவும் அதே மாடல் தான் நந்தி மேலே. இங்கே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன விநாயகர்லாம் இருக்காங்க. இங்கே மாடு மேலே அமர்ந்த மாதிரி, நந்தி மேலே, மான் மேலே அமர்ந்த மாதிரி இருக்கார். வாவ், இந்த vinayagar பாருங்களேன், நின்ற கோலத்தில் இருக்கார். நின்று இல்லை, அமர்ந்திருக்க மாதிரியே இருக்குங்க. ஃபுல்லாக ஒரே மாடல். இந்த பக்கம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இது ஒரே மாடல் தாங்க. நல்லாயிருக்கு.
ஒரு ஒரு vinayagar பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக தாங்க இருக்குது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கு. இங்கே சின்ன சின்ன விநாயகர்லாம் இருக்காங்க. எந்திங்க ஒரு நாலு அடி மூணு அடியில் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். சைஸ் வந்து கரெக்டாக எனக்கு தெரியல. நல்லாயிருக்கு இங்கே இருக்கிற vinayagar. சின்ன சின்ன vinayagar இங்கே இருக்காங்க. பெரிய பெரிய vinayagar ஒரு இங்கே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மூணு அடியிலேருந்து பத்து அடி வரைக்கும் தான் vinayagar. ஓகேங்களா? இங்கே பாருங்கள், இங்கே இருக்கிற vinayagar. பக்கத்தில் ஒரு இது பார்த்தோம் ஸ்டார்டிங்கில். உள்ளே உள்ளே இருக்குங்க, ரெண்டு மூணு இடத்துல இருக்குது உள்ளவே. இங்கே ஃபுல்லாக வந்து vinayagar தான். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இங்கே இருக்கிற vinayagar எல்லாமே பார்த்துருப்போம். பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஆறுமுகம் அண்ணந்தே பார்த்தீங்கன்னா குடோன் இருக்குங்க. இங்கே எதிரிலே ஒரு சின்ன ஷெட்டு ஒன்று இருக்குது. இங்கேயும் பார்த்தீங்கன்னா vinayagar சிலைலாம் இருக்குது. இங்கே என்னென்ன மாடலில் vinayagar வச்சுருக்காங்க போய் பார்க்கலாம் வாங்க. இதாங்க இந்த ஷெட்டு தாங்க. இது ஒரு சின்ன ஷெட்டாக தாங்க இருக்குது. இங்கே என்னென்ன மாடலில் vinayagar இருக்காங்க பார்க்கலாம். சேம் ஒரு சில மாடல்லாம் இங்கே இருக்குதுன்னு நினைக்கிறேங்க. உள்ளே நம்ம அங்கே பார்த்துருப்போம். இந்த மாடல்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் வந்து போன வருஷம் பார்த்த மாதிரி இருக்குது இந்த மாடல். இந்த பக்கம் இருக்குது ஒரே மாடல் தாங்க. சிவன் சிவன் அப்பா அமர்ந்திருக்காரு. இதே மாடல் இந்த பக்கம். இந்த பக்கம் இது ஒன்று. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா குதிரை இருக்குது இந்த மாடல். ஸோ இதே மாடல் தாங்க இந்த பக்கம். ஆனால் இந்த பக்கம் வந்து குதிரை இருக்குது. ரெண்டு மூணு குதிரை இருக்குங்க. ரெண்டு குதிரை இருக்குங்க. ஓ, வண்டி மேலையா? ஓகே ஓகே, பாருங்கள் குதிரை வண்டி. அது மேலே vinayagar அமர்ந்திருக்காரு. இதுவும் வந்து வண்டி தாங்க. இது சிங்கிள், வெறும் ஒரே ஒரு குதிரை இருக்குது. இதெல்லாம் இன்னும் இது பண்ண காணும். தும்பிக்கையெல்லாம் சிங்கத்து மேலே சிங்கம் ஆக்ரோஷமாக வாயை திறந்துட்டு இருக்குது. சிங்கம் மேலே அமர்ந்திருக்காரு vinayagar. வாவ், இந்த பக்கம் பாருங்கள். ஒரு பக்கம் வந்து யானை, இன்னொரு பக்கம் வந்து நடுவில் மான், இன்னொரு பக்கம் வந்து மயில். இந்த மாடல். ஸோ சிங்கம் வாயை திறந்திருக்க மாடல் இது. சேம் இதே மாடல் தாங்க. இந்த லைன் ஃபுல்லாமே ஒரே மாடல் தான். ஃபஸ்ட்டு பார்த்தோம் பார்த்தீங்களா, இப்போ நடுவில் மானு. இந்த பக்கம் ஒரே மாடல் தாங்க. சிங்கம் இருக்குது, அதே மாடல் தான் இந்த ஃபுல்லாக இருக்குது. அவ்வளோதாங்க இந்த குடோனில்.
ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டுங்க. வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. vinayagar silai கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாகவே இருக்குங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து புக்கிங்கும் போயிட்டுருக்குங்க. vinayagar silai பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மாடலும் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. உங்களுக்கு vinayagar silai வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா ஃபுல் டீட்டெயில் கொடுத்துருக்கேன், அவங்களுக்கு கால் பண்ணி கேட்டுங்க. லைவ் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா பின் பண்ணி வச்சுருக்கேன். ஓகேங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முடிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Okay, bye.